நடிகர்கள இல்ல நம்ம வெளி இத்தனை ஊடகங்களுக்கு முன்னாடி நான் ஒரு மகனா நான் இந்த பொது மகனா கேட்க விரும்புகிறது சனாதனம்னா என்ன சனாதன தர்மம் என்றால் என்ன யார் விளக்கி எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு புரிய வைக்க தயாராக இருக்கிறீங்க முதல்ல அதை சொல்லுங்கள் சனாதனம்லாம் நட்டுலாம் சனாதனம் இருக்குதுங்கிறதெல்லாம் எப்படி ஏற்கிறது சொல்லுங்கள் நீங்கள் கேலி பண்ணி சிரிக்கிறீன்னா இதில் போய் நீங்கள் இவ்வளவு இது போது சிரிப்பாக வருது இப்போ நான் ஒன்று கேட்குறேன் என் தம்பி கார்த்தி மன்னிப்பு கேட்டதில் எனக்கு வர்த்தம் இருக்கு ஆனால் அவருக்கு என் தம்பி சூர்யாவுக்கு பிரச்சனை இருக்குது அங்கே படம் வெளியாகுது அவர் துணை முதல்வராக இருக்கார் அப்படி ஒரு கருத்தை சொல்லும் போது சரிங்க மன்னிச்சுக்கங்க அப்படிதான் சொல்லணும் தெலுங்கு இங்கேயே பல நடிகர்களுக்கு எனக்கு இருக்கிற கோபம் உங்களுக்கு இருக்கிற கோபம் எல்லாருக்கும் இருக்கிற கோபம் இருக்கு ஆனாலும் அவங்களுக்கு திரையரங்கையாட்டம் இருக்கு அது எதுக்கு பிரச்சனைன்னு நினைப்பாங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சு நம்மள மாதிரி எதுவும் பயா பாத்துக்கிறோமே வந்து நிக்க முடியாது எல்லாரும் நிற்க முடியாது தம்பி எல்லாரும் நிற்க முடியாது இப்போ இப்போ இது சிறைக்கு போனதுனால பெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் எவ்வளவு எவ்வளோ பெரிய இழப்பு இருக்குது அந்த குடும்பத்துக்கு யார் அந்த அந்த வலைவலி நடந்தால் வருமானம் அது இல்லை இப்போ என்ன பண்ணுவீங்க இப்போ அந்த மாதிரி இழப்பை தாங்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவன் தைரியமாக நிற்பான் இல்லைன்னா என்ன பண்ண முடியும் பெரும் முதலீடு தம்பி பல நூறு கோடிகளை முதலீடு செய்யும்போது அதை வாங்கினவங்க அது சார்ந்தவங்க எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க போது அவங்க கொஞ்சம் பின்னடைய வேண்டியது வருது அதில் ஒரு குறையை நம்ம சொல்ல முடியுது ஆனால் நான் கேட்குறது என்னன்னா இதில் என்ன இதில் என்ன சனாதனம் வருது இதில் என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னு கேட்குறேன் நீங்கள் ஒரு லட்டு பிரச்சனை தம்பி இப்போ நான் வந்து தலைவன் நான் முதலமைச்சர் லட்டு யார்கிட்ட கொடுத்துருக்க ஒப்பந்தம் அது கலந்தவன் யார் அது கொண்டாடா அவனை தூக்கி நடவடிக்கை எடுத்து உள்ளே போடு இனிமே கலக்காத ஆளுக்கு ஒப்பந்தம் கொடு இவ்வளவுதானே தம்பி அரை அரை ஒரு மணி நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சா ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சு இதானே தானே நிர்வாகம் இந்த பாருங்கள் சென்னையில் ஒரு போக்குவரத்து இதில் பேருந்தில் போன மாணவரை ஒரு நடத்துனாரு அடிச்சு விட்டார் பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் இதை கேட்டுக்கிறீங்க இது எப்படி கையாளணும்னு பாருங்க இந்த மாதிரி வந்தவொன்னே வண்டி எடுத்துக்கு நேரம் போயிடுறாரு மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க என்னவும் பிரச்சனை என்ன இவர் அடிச்சுக்கிட்டாரு அவர் என்ன செய்யலாம்ன்ற அவரை எங்கேயாவது வேலை விட்டு தூக்கிருங்க அப்படின்றார் சரி இந்த வேலையில் இல்லை நீ படிக்கிற பிள்ளை நீ இது போராடி இருக்கா போய் படிக்கப்போ அனுப்பிட்டேன் அவர் வீட்டுக்கு வந்துடுறாரு வந்தவண்ணே என்னங்க நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்க பாவங்க அப்படின்னு ஏய் படிக்கிற பிள்ளையோட போய் இவன் ஜெண்டை கொடுக்கி இருக்கலாமா அவன் படிப்பை விட்டு வீதியில் போராடிட்டு இருக்கான் பைத்துக்காரத்தான் அவன் கேட்கறது டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் பிரச்சனை முடிஞ்சு வச்சு போயிட்டான் என்ன ரெண்டு நாள் விட்டு என்னையும் வந்து பார்க்க சொல்லு வந்த உடனே என்ன ஏன் இப்படி பண்ற உனக்கு அறிவு இருக்கா படிக்கிற பிள்ளைய சின்ன போய் பிள்ளைகளார் பண்ணிருக்கலாமா இந்த வேற பக்கத்தில் ஓட்டுறவன் கலந்து தெரியாம எங்கேயாவது இப்போ களைச்சி இப்போ அவளைதான் முடிஞ்சு போச்சு இதுதான தலைவன் கலகு அதை விட்டுவிட்டு அந்த லட்ட உருட்டினதை விட இவங்க உருட்டுனா உருட்டு இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு அண்ணன் உனக்கிட்ட நேருக்கு நேராக கேட்குறேன் பால் குடிக்கிற நெய் ஊற்றி செய்யலாம்ன்ற பால் எங்கேருந்து வந்தது நெய் இருந்து வந்தது கொழுப்பு இங்கிருந்து வந்தது ஏடா நெய் திம்பா கொழுப்பு தின்னா செத்து போயிருவியா என்ன உன் பிரச்சனை இவங்க ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க தம்பி இங்க பாரு நல்ல கவனி மாட்டு கருவிங்கிறனா கீழ் சாதி பால் குடிக்கிறனா நடுச்சாதி இடை சாதி மூத்திரம் குடிக்கவே உயர்ந்த சாதி உலகத்தில் இந்தியாவுல தான் தம்பி பால் கொட்டப்படுது நெய் எரிக்கப்படுது மூத்திரம் குடிக்கப்படுது மூத்திரம் கொழுப்பு என்ன இது அதிகப்படியான கொழுப்புல தீர்க்க ஒரே நொடியில லட்டு யாருடா ஒப்பந்தம் கொடுத்தீங்க ஏன்டா டேய் அவன் நம்பிக்கை நம்பிக்கையில் எதுக்கு சேர்க்க கொழுப்பை போய் சத்த ஐயோக்கிய பிள்ளைங்க வார அதை ரத்து தூக்கி உள்ள உள்ளது போடுறான் அவன் ரத்து பண்ண இருந்ததை இங்கே வா இனிமேல் அந்த லட்ட போற தூக்கி போடு பழச்சு விடு இல்ல வேறா கொண்டு விடு இனிமேல் யார் வேற ஆளுக்கு நல்லா நியாயமா பண்ண யாரு அவனுக்கு போடு அந்த லட்ட சோதி அதுல சரியா நெய் மட்டும் கலக்கப்பட்டிருக்கா இதை விநியோகி இவ்வளவு தானே தம்பி ஒரு அரை மணி நேரத்துல முடிஞ்சு விருது தம்பி நீங்க பெரும்பாலா மதிக்கிறீங்களா இல்ல கேவலப்படுத்துறீங்களா அவர் என்ன தம்பி ஒரு லட்டுக்கெல்லாம் மாசடைகிறவர் புனிதம் கட்டு போறவர்னா எப்படி தம்பி என்ன நீங்க சொல்றீங்க உங்க உங்களுக்கு அரசியலுக்கு இதெல்லாம்மா இதெல்லாம்மா ஒரு இது தம்பி நீங்க கோயில விட்டு வெளியில வாங்க தம்பி உலகத்துல நீங்க ஒண்ணு கத்துக்கிற தம்பி சாதி மதம் சாமியை வச்சு அரசியல் செய்றவன் இருக்கான்ல அதை சிந்திக்கிறவன் மக்களை பற்றி சிந்திக்கவே மாட்டான் தம்பி அது தேவைப்படாதவனுக்கு மக்களை பற்றி மண்ணின் வளம் மக்களின் நலத்தை பற்றி சிந்திக்கிற ஒரு தலைவனுக்கு ஒருத்தனுக்கு சாதி மதம் சாமியை பத்தி சிந்திக்க நேரம் இருக்காது தேவை இருக்காது உடல் எடையை குறைக்க தம்பி குறைக்கிறது ஒரு ஒரு இளைய தலைமுறை இந்த மாதிரிலாம் அவர் வளர்றது அப்படிதான் நல்லா இல்லது சாமினா ஆக்கப்பூர்வமா பேசணும் தப்பு கொழுப்ப கலந்தது தப்பு யார் கலந்தது இப்ப என்ன தெரியுமா ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு எதிராக நம்ம போராட வேண்டும் பாருங்கள் கொழுப்ப கலந்து இவர் இவங்க அவர் கிறித்தவர் கலந்துட்டாருன்ற ஒரு நொடியில தீர்க்கலாம் அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அடுத்து என்ன விடுங்க அப்படின்னு போக வேண்டியது என்ன அது அவ்வளவு பெரிய தம்பி கார்த்திகிட்ட அந்த நெறியாளர் கேட்டிருக்க கூடாது அவர் எவ்வளோ நாகரிகமாக பதில் சொல்றாரு அது சென்சிட்டிவ் இசு அது உணர்வு பூர்வமான சிக்கல் அதை தவிரங்கன்னு சொல்லும்போது அந்த அம்மா மறுபடியும் விட்டுருக்கணும் திருப்பி இல்லாட்டு வேணாமான்னா அவர் வேணான்ன்றார் அவ்வளோதான் அவர் ஒன்று யாரையும் காயப்படுத்தணும் நீங்கள் பேச்ச கேளுங்க யாராவது காயப்படுத்துகிற மாதிரி இருக்குதான்னு பாருங்க அதுக்கு போய் கோவப்படுறது அர்த்தமேட்டது இந்த தம்பி மேலேயும் தப்பு இல்லை பவன் வந்து அது இதுக்கெல்லாம் கோவப்பட வேண்டியது இல்லை